ஆக சேட்டு சொன்னது அத்தனையும் உண்மைதான். பேர் என்ன?
பெருமாளப்பு.
பெருமாள். ஏன் பெருமாள் உன் புத்தி இப்படி போகுது? வேறொருத்தன் இடத்தை அவனுக்கே தெரியாம விற்கிற அளவுக்கு நீ பெரிய மனுஷன் ஆயிட்டியா, இல்ல சேட்டு கேணியன் ஆயிட்டானா?
அந்த இடம் சத்தியமாக யாருக்கும் சொந்தம் இல்லைங்க.
இல்லச்சான், அந்த கிளினிக் வச்சு இருக்கிற டாக்டரோடையது எனக்கு நல்லா தெரியும் அச்சான்.
ஓ, என்னையா புரியாம பேசுகிற? புறம்போக்கு கிடையாது. எங்களுக்கு தெரியாது, எத்தனை வருஷமாக தொழில் பண்ணிகிட்ருக்கோம். சொல்ல வந்துட்டாங்க பெருசாக.
பாட்டி
ஆ
அச்சா இடத்துக்கு வந்தா அச்சா கிட்ட மட்டும்தான் பேசணும். சொல்லு, அந்த இடம் புறம்போக்கிடம். அப்புறம்
அச்சா, அந்த இடம் புறம்போக்கடாச்சா. அந்த டாக்டர் வச்சிருக்கிறதும் போலி பத்திரம் தான். கேஸை போட்டு நாம கோர்ட்டுக்கு எழுதிட்டா
சேட்டு கோமணத்தை உரு வீரலாங்கிறியா? ஆ, போலிய பத்திரம் செய்ய என்ன செலவாக்கி?
அங்கங்கே கவுன்சில் சேர்த்து ஆறு லட்சம் இருக்கும்.
ம், அப்போ அதுக்கு ஒரு ஆறு லட்சம், பெருமாளோட அலைச்சலுக்கும் அறிவுக்கும் நாலு லட்சம், பத்து லட்சம் போக மிச்சம் அச்சாவுக்கு வரணும்.
அது எப்படிங்க? இதில் பங்கு எனக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கு கீழே பத்து பேர் இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒத்து வர முடியாதுங்க.
ஒத்து வரணும். ஓ கூட்டாளி பையன் ஆதியோட கதி தெரியுமா? தடயமே இல்லாம காத்துல கரைச்சாச்சு. கரைச்சது வந்தா காசை கொடுக்கறியா காத்துல கரையிறியான்னு பதறாத முடிவெடு. போ.
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா,
போ. தொண்ணூறுல பெருமாள் கொடுத்த முப்பது லட்சம் போக மீதி அறுபது லட்சம் அச்சா கிட்ட வந்துடணும். பத்திரம் ஒரிஜினலா மாறி உன் வீட்டுக்கு வந்துடும்.
அச்சான், எனக்கு இடம் கிடைச்சா போற அச்சான்.
போ.
இந்த பாருமா, ரெண்டு மாத்திரை மூணு வேளை ஆறு அரையா தேன்லேயே பால்லையே கரைச்சி சங்கில் கொடுங்க, குழந்தைக்கு சரியாயிடும்.
ம் சொல்லுங்க. ம் ம் ம்
இந்தா ஒரு இரநூறுபாய் நர்ஸுகிட்ட கொடுத்து போறீங்களா? ஆ
சரிங்க டாக்டர்.
நெக்ஸ்ட்.
டோக்கன் நம்பர் முப்பத்தி மூணு போங்க.
ஆ ஆ ஹலோ,
டாக்டர் ராமகிருஷ்ணா.
எஸ், நீங்கள்?
விக்கெட்
ஆ
விக்கெட் ஹெய்டன் அவுட். இன்னும் ஆஸ்திரேலியா அப்படிதான். ரொம்ப அசால்ட்டா விளையாண்டீங்க.
இப்ப கப்ப பிறந்துருச்சா?
ஹலோ, யார் சார் நீங்க? என்ன வேணும்?
அச்சா,
என்னது அச்சாவா? யாருங்க நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேணாம். அந்த சேட்டுக்கு தான் உன் இடம் வேணும்.
ஓ, சேட்டு ஆளா நீ? இந்த இடத்துல ஒரு துரும்ப கூட இந்த ஆளுக்கு தரதா இல்ல.
உன் இடத்தோட கிரவுண்டு வேல்யூ இருபது லட்சம் தான். நான் அறுபது லட்சம் தர்றேன். பத்திரத்தை கைமாற்றி விட்டுடு தம்பி.
என்ன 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 மிரட்டுறீங்களா? நான் யார் தெரியுமா? என் பேக்ரவுண்ட் தெரியுமா? என்கிட்ட இந்த பிளாக் மெயில வச்சுக்காதீங்க. எனக்கு எல்லா இடத்துலயும் பியூன்ல இருந்து பிஎம் வரைக்கும் கான்டாக்ட் இருக்கு. I will take severe action with proper.
ரொம்ப பேசுறானடா.
யாரோ கதவு தட்டுறாங்களா, போய் பார்க்கலாமல்ல. ஏண்டி நானே திறக்கணுமா கதவை? யாரோ யாருன்னு போய் பாருடி.
ஆ, நான் தான் கீரை உருவிக்கிட்டு இருக்கேன்ல. எப்போ பாரு சீரியல் சீரியல்னு. இதுக்கு ஒரு சாவும் தொலைய மாட்டேங்குது. எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியது இருக்குது.